வணக்கம். Dynamic Brain School சார்பாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு எல்லாரும் ஆழ்மன பயிற்சிக்குள்ள போயிருக்காங்க. இப்போ வந்து என்ன சொல்றாங்கன்னு இப்போ பார்ப்போம். என் பேர் வந்து VK Ramasamy.
சரிங்க.
எனக்கு வயசு 81.
ஆ.
எனக்கு ஜாதகம் கொஞ்சம் தெரியும்,
சரிங்க.
நியூமராலஜி கொஞ்சம் தெரியும், அஸ்ட்ராலஜி கொஞ்சம் தெரியும், நியூமராலஜி கொஞ்சம் தெரியும்.
சரிங்க. சரிங்க.
எனக்கு வந்து மேச ராசி, கார்த்திகை நட்சத்திரம். இந்த வருஷம் எனக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரிங்க.
இப்போ இந்த வருஷம் நான் எந்தெந்த நாடுகளுக்கு போவேன்? இப்போ போயிட்டு வந்த நாடு கேட்கல, இனிமே எந்தெந்த நாட்டுக்கு போவேன், எந்தெந்த மாசத்துல சொல்லுங்க. அந்த நாட்டு கொடி தெரியும், இல்லைன்னா அந்த நாட்டு பேர் வரும்.
அமெரிக்காவுக்கு ஜூலை மாசத்துலன்னு தோணுது.
சரி, அமெரிக்காவுக்கு ஜூலை மாசம் போறேன்னு தோணுது. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
சரிங்க.
அமெரிக்கா போறேன், அது எந்த மாற்றம் இல்லை.
ஆ.
ஜூலையில பெரும்பாலும் ஜூனோ ஜூலையில போறேன். அது வணக்கம், வாழ்த்துக்கள். சரி, நீங்க உங்களுக்கு போட்டியா இன்னொரு குழந்தைய கூட்டிட்டு வருங்க.
சரிங்க. சரிங்க.
அது என்ன சொல்லுதோ நீங்க கேட்டுக்கிட்டு இருங்க.
ஆ.
எனக்கு வயசு 81 ஆகுதுன்னு உனக்கு தெரியும்.
ம்.
நான் உலகத்துல நிறைய நாடுகளுக்கு போயிருக்கேன், நிறைய நிறைய நாடுகளுக்கு போயிருக்கேன். என்னுடைய வயசை விட அதிகமான நாடுகளுக்கு போயிருக்கேன். நிறைய சொற்பொழிவாக்கியிருக்கேன், நிறைய கருத்தரங்கள்ல நான் கலந்துருக்கிறேன்.
ம்.
நான் இவ்வளவு இருக்கும்போது ரெண்டே ரெண்டு நாட்டுல டிவியில பேசியிருக்கேன்.
ம்.
ரெண்டே ரெண்டு நாட்டுல டிவியில பேசியிருக்கேன்.
ம்.
அந்த ரெண்டு நாடு எது சொல்லு? ஒண்ணு அந்த நாட்டு கொடி வரும், இல்லைன்னா அந்த நாட்டு பேர் வரும்.
ம்.
சொல்லு.
தாத்தா மலேசியா.
சரி, ஒண்ணு மலேசியா. மலேசியாவில் டிவியில பேசியிருக்கேன். ரைட். அடுத்தது
அமெரிக்கா.
அமெரிக்கா. வாழ்த்துக்கள். அமெரிக்காவிலையும் பேசியிருக்கேன், மலேசியாவிலையும் பேசியிருக்கேன். கரெக்டா சொன்ன வாழ்த்துக்கள். ரைட். நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், பெருமைப்படுறேன். இந்த அமெரிக்கா மலேசியான்னு எப்படி தெரிஞ்சது?
ரெண்டு லெட்டர்ஸ்ல வந்துச்சு.
வெரி குட், வாழ்த்துக்கள். சரி, அதை கரெக்டா சொல்லிட்டேன். இந்த வருடம் நான் வெளிநாடுகளுக்கு போறேன், எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த மாசத்துல போறேன்? நான் மட்டும் போவேனா, இல்ல இங்க இருந்து யாரும் கூட வருவாங்களா? எத்தனை பேர் வருவாங்க? கரெக்டா சொல்லணும்.
தாத்தா 2 நாடுக்கு போவீங்க.
2 நாடு. எந்தெந்த நாடு?
பிரான்ஸ்.
பிரான்ஸ் ஒண்ணு,
மலேசியா தாத்தா.
சரி, பிரான்ஸும் மலேசியாவும் போறேன். நான் எந்த மாசம் போறேன்?
மே தாத்தா.
மேல எந்த நாட்டுக்கு போறேன்?
மலேசியா.
மே மாசம் மலேசியா போறேன். பிரான்ஸ் எந்த மாசம் போறேன்?
நவம்பர்.
இந்த வருஷம் நவம்பர்ல பிரான்ஸ் போறேன். மே மாசம் மலேசியா போறேன். முன்னுடைய ஜோதிட கண்டுபிடிப்பு அப்படித்தானே? அப்படித்தானே? Right, very good. ஐயா, இப்போ இந்த பக்கம் இருக்கிறவங்க இவங்க பேர் சிந்து, கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. இவங்க பேர் தமிழ். நிறைய Dynamic Brain School நிகழ்ச்சியில நிறைய கலந்துருக்காங்க. இன்னைக்கு இவங்க 2 பேர்கிட்டையும் ஒரு வித்தியாசமான கேள்வி கேட்டேன். இந்த சிந்து அம்மா இது இன்னைக்கு 3வது தடவை வர்றாங்க, 6வது நாள் பயிற்சி எடுக்கிறாங்க. ஜூன் ஜூலை அமெரிக்கான்னு உங்களுக்கு எப்படி எத்தனையோ நாடுகள் இருக்கும்போது அந்த ஜூன்லையும் ஜூலையும் அமெரிக்கா மட்டும் எப்படி தெரிஞ்சது?
அமெரிக்கா கொடி தெரிஞ்சதுங்க.
சரி, ஓகே, அமெரிக்கா கொடி தெரிஞ்சது, அமெரிக்கா போவேன்னு சொல்லிட்டீங்க. அந்த ஜூனோ ஜூலையோ அது எப்படி தெரிஞ்சது?
நம்பர் வந்து தெரிஞ்சதுங்க. 6 7 2 தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
வெரி குட், வாழ்த்துக்கள். இதுதான் ஆழ்மனம். இந்த அம்மாவால எப்படி வித்தியாசமா சொல்லுது பாத்தீங்களா? ஜூன் மாசம் ஜூனோ ஜூலையோ அமெரிக்கா போறீங்க கரெக்டா சொன்னது. வாழ்த்துக்கள். இவங்க பேரு தமிழ். இவங்க கிட்ட நான் இதுவரைக்கும் எத்தனை நாட்டு டிவியில பேசியிருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அந்த தமிழ் என்ன சொன்னாங்கன்னா, மலேசியாவிலையும் பேசியிருக்கிறீங்க, அமெரிக்காவிலையும் பேசியிருக்கேன்னாங்க. முற்றிலும் உண்மை. நான் மலேசியாவில் ஒரு 3 வருஷம் கொரோனா பீரியடுக்கு முந்தி நிறைய தடவை பேசியிருக்கேன். அஸ்ட்ரோ டிவின்னு ஒரு டிவி இருக்கு. விழுதுகள் நிகழ்ச்சியில வாஸ்து, வர்மம், அஸ்ட்ராலஜி, நியூமராலஜி நிறைய பேசியிருக்கேன். அதனால மலேசியாவில பேசுனது உண்மை. அந்த தமிழ் சொன்னது 100க்கு 100 உண்மை. அதுக்கு அடுத்தது நீங்க அமெரிக்காவில டிவியில பேசியிருக்கேன்னு சொன்னது அங்கேயும் பேசியிருக்கேன். அமெரிக்காவில் அட்லாண்டாவில் CNN cable news network, அது மிகப்பெரிய கம்பெனி, அந்த டிவியிலையும் நான் பேசியிருக்கேன். இந்த தமிழ் சொன்னது அவ்வளவு கரெக்ட். அதுக்கு அடுத்தது ஒரு கேள்வி கேட்டேன், நான் இந்த வருஷம் எந்த நாட்டுக்கு போவேன்? அந்த தமிழ் சொன்னாங்க, பிரான்சும் மலேசியாவும் போவீங்கன்னாங்க. மலேசியா மே மாசம் போவீங்க, பிரான்ஸ் நவம்பர் மாசம் போறீங்கன்னு சொன்னீங்களே, அது எப்படி உங்களால அந்த
லெட்டர்ஸில் வந்துச்சு தாத்தா.
பிரான்சும் அந்த மலேசியாவும் லெட்டர்ல வந்தது.
ஆ.
ரைட், சந்தோஷம். இதுதான் ஆழ்மன பயிற்சி. இந்த 2 பேரும் நினைச்சாங்கன்னா இந்த தமிழ், இந்த சிந்து, சிந்துங்கிறது சி இந்து மூணே மூணு எழுத்து தான், தமிழ் மூணே மூணு எழுத்து தான். இவங்களுக்கு 34 வயசு, கல்யாணமாகி 2 குழந்தைகள் இருக்காங்க. தமிழ் வந்து 13 வயசு. இவங்க நினைச்சாங்கன்னா ஏதாச்சும் ஒரு நாட்டு பிரதமர் கூடயோ ஒரு நாட்டு ஜனாதிபதி கூடயோ இவங்க நினைச்சாங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பேசு. இவங்க நினைச்சாங்கன்னா ஒரு செகண்ட் கூட ஆகுது. Mister Joe Biden, I want to talk with you சொல்லி இந்த குழந்தை சொன்னதுன்னா உடனே அவர் பேச்சை கேட்க. இவங்க தான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஜோ பைடன் தான் இந்த அமெரிக்காவில் ஜெயிப்பார். அப்போ அந்த எலெக்ஷன்லயே ஜோ பைடன் தான் ஜெயிப்பாருன்னு இவங்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 2 பேரும் நினைச்சாங்கன்னா தனக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும், மற்றவங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும், எந்தெந்த நாட்டுக்கு எந்தெந்த நாடு கூட சண்டை வரும், எப்ப வரும், அந்த 2 ஒரு அற்புதமான நிகழ்ச்சிகள் எதிர்காலத்தை இவங்க 2 பேராலையும் நிர்ணயிக்க முடியும். இவங்க 2 பேராலையும் எதிர்காலத்துல இவங்க என்ன ஆவாங்கன்னு இப்பவுமே இவங்களால நிர்ணயம் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஆழ்மனம் 2 பேர்கிட்டையும் இருக்குது. இந்த 2 பேரும் வித்தியாசமா சொல்லியிருக்காங்க. உண்மையும் அதுதான். என்ன, நான் பிரான்ஸ் போறேன், நவம்பர்ல பிரான்ஸ் போறேன், மே மாதம் நான் மலேசியா போறேன். போன 3 மாசங்களா, அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 3 மாசமும் கண்டினியூஸாக மலேசியா போனேன். அது இந்த தமிழுடைய தம்பியை கூட கூட்டிகிட்டு போயிருக்கேன். கூட கூட்டிகிட்டு போய் இங்கே நிறைய அற்புதமான சாதனைகள்லாம் படைச்சிருக்கார். இப்படித்தான் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஆழ்மனமும் சொல்லும். இந்த தமிழும் இந்த சிந்துவும் நினைச்சாங்கன்னா ஒரு ஃபேக்டரியே நஷ்டத்துல ஓடுது, ஒரு ஃபேக்டரி எப்படி லாபத்தில் ஓட்ட வைக்கிறது, இதுல யார் சரியில்லை, யார் நல்ல வேலை செய்கிறாங்க, இவங்களால நிச்சயமாக இந்த ஃபேக்டரியினுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியும். இவங்க 2 பேரும் நினைச்சாங்கன்னா ஒரு மனிதர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், அவங்க எந்த பொசிஷனுக்கு போவாங்க, இவங்க தோல்விகளுக்கு இதுவரைக்கும் ஆனதுக்கு என்ன காரணம், இது மேல் எப்படி வெற்றியாகுதுங்கிறது இந்த 2 அற்புதமான இந்த சிந்துவாலையும் இந்த தமிழாலையும் முடியும். இந்த 2 பேருக்கும் எங்கள் டைனமிக் பிரெயின் ஸ்கூல்ல ட்ரைனிங் கொடுத்ததை நாங்கள் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுகிறோம். எதிர்காலத்துல தமிழ் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
Air force.
ஏர்ஃபோர்ஸ்ல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
Air force.
ஏர்ஃபோர்ஸ்ல ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. இந்த ஏர்ஃபோர்ஸ்ல ஐயா ஒரு நிமிஷம் வாங்க பாருங்க, சம்பந்தம் இல்லாம எதுவுமே வராது. அந்த தமிழ் ஏர்போர்ஸ் சொல்லும் போது ஏர்போர்ஸ்ல இருந்து விங் கமாண்டர் ஒருத்தர் ரகுநாத், அவர் பேர் ரகுநாத், ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்கார். ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு இல்லாம எதுவுமே வராது, தெளிவா வச்சுக்கிடுங்க. அவர் விங் கமாண்டரா ஏர்போர்ஸ்ல ரிட்டையர்ட் ஆகி வந்திருக்கார். 2 குழந்தைகளோட இங்க வந்து விருதுநகர் செட்டில் ஆயிருக்கார். அவர்கிட்ட ஏர்போர்ஸ்ல என்ன டிபார்ட்மெண்ட்ல சேரணும், எந்த இது வேணும்னு அவங்க கேட்டோம்னா அற்புதமா சொல்லுவாங்க. அவங்க கிட்ட அவங்க ஃபோன் நம்பர் அவங்க எல்லாம் கேட்டுக்கிடுங்க. இந்த குழந்தை ஏர்போர்ஸ்ல சேரணும்னு நினைக்குதேயா, உங்களுடைய ஆழ்மனம் என்ன சொல்லுது?
இல்ல, திறமை இருக்கிற அந்த குழந்தையும் ஜாயின் பண்ணலாம்.
உங்க பீரியட்ல நிறைய பெண்கள் ஏர்போர்ட்ஸ்ல இருந்ததை நீங்க பார்த்திருப்பீங்களா?
நிறைய நிறைய இருக்கிறாங்க. இப்போ புதுசா வந்து இன்னும் நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்ன பொசிஷன்ல ஏர்போர்ட்ஸ்ல இருந்திருக்காங்க லேடிஸ்ல?
முதல்ல ஏர்ஃபோர்ஸ்ல வந்து ஃப்ளையிங், அதாவது பைலட் ஆகிறத இல்லாம மற்ற எல்லா இதுவும் பண்ணிட்டு இருந்தாங்க. டாக்டரா இருந்திருக்காங்க, education officer, logistics officer, administration இருந்திருக்காங்க.
சரி.
இப்போ ரீசெண்டா பைலட் ஆயிட்டாங்க. இப்போ ரொம்ப ரீசெண்டா ஃபைட்டர் பைலட்டா கூட ஆயிட்டாங்க.
ஓ, ஏர்போர்ட்ஸ்ல பைலட் ஆகி ஃபைட்டர் பைலட்டாகவும் போர் விமானத்திலையும் இருக்கிறாங்க, பேசஞ்சர் பிளைட்லயும் இருக்கிறாங்க, டிரான்ஸ்போர்ட் பிளைட்லையும் ஹெலிகாப்டர்லையும் இருக்கிறாங்க.
போர் விமான பைலட் ஆயிட்டாங்க. போறாங்க, இருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபிளைட்டு, ஹெலிகாப்டர் ஃபிளைட்டு அதுலயும் இருக்கிறாங்க.
ரைட். இப்போ அந்த ஏர்போர்ட்ஸ்ல சொல்லிட்டேன் ஐயா, உனக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லியிருக்கார். இதுல எதுல ஆகணும்னு நினைக்கிறேன்?
டாக்டர்.
ஏர்போர்ட்ஸ்ல டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன். டாக்டர் ஆயிட்ட, வாழ்த்துக்கள், வணக்கம். இப்போ ஏர்போர்ட்ஸ்ன்னு சொன்னதுக்கும் அந்த ஏர்போர்ட்ஸ் ரிட்டையர்ட் ஆன விங் கமாண்டர் வந்ததுக்கும் ஒரு தொடர்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த தொடர்பு இல்லாம எதுவுமே நடக்காது. தெளிவா வச்சுக்கிடுங்க. நம்ம ஆழ்மனம் அப்படித்தான் சொல்லும். வணக்கம் ஐயா.
நன்றி.
இங்க வந்து உங்க பிள்ளைகளையும் படி எங்க டைனமிக் பிரெயின்குள்ள சேர்த்ததுக்கு நன்றி. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்ததுக்கும் நன்றியா. நன்றி.
நன்றி, ரொம்ப நன்றி.
அம்மா சிந்து அம்மா, நீங்க எதிர்காலத்துல என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் வேலையில் இருக்கணும்னு நினைக்கிறேங்கய்யா.
சரி, என்ன வேலை?
கலெக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன்.
வெரி குட், வாழ்த்துக்கள். ஆயிட்டீங்க, கலெக்டர் ஆயிட்டீங்கன்னு நினைச்சுக்கிடுங்க. இப்ப வந்து இந்த நொடியிலேயே சிந்து ஐஏஎஸ், சிந்து ஐஏஎஸ் எழுதி போட்டுருங்க. 100க்கு 100 கலெக்டர் ஆயிட்டாங்க. கேடர் போஸ்டுக்கு வந்துட்டீங்க. வணக்கம், வாழ்த்துக்கள். சிந்துவுக்கும் Dynamic Brain School சார்பாக கலெக்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வாழ்த்துக்கள். தமிழ், நீ ஏர்போர்ஸ்ல டாக்டரா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். சில்லூத்தூர்ல இருந்து வந்த ஒரு ரிட்டையர்டு ஹெட்மாஸ்டர் வாசுமதி அம்மான்னு பேரு. அவங்களும் ட்ரைனிங் தான் வந்திருக்காங்க. அவங்களுடைய பெருந்தன்மை பார்த்தீங்களா? இந்தியாவில் 2 பெண் ஜோதிடர்கள் இனிமே அவங்களால யாருடைய எதிர்காலத்தை பற்றியும் கணிக்க முடியும். அவங்க திறமையை பாராட்டி அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் 500 ரூபாய் பரிசு கொடுத்தாங்க.
அவங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி கடன் Dynamic Brain School சார்பாக வெற்றி பெற்றவங்களுக்கும் அந்த அம்மாவுக்கும் வாசுமதி அம்மாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து இன்னைக்கு கலந்த சின்ன பிள்ளைகள் ஒரு 10 பேர்கள் மிக பிரமாதமாக செயல்படுத்தினாங்க. அவங்களுக்கும் ஒவ்வொருத்தருக்கும் 100 ரூபா கொடுத்து உற்சாகப்படுத்தியிருக்காங்க. மறுபடியும் Dynamic Brain School சார்பாக அந்த வாசுமதி அம்மாவுக்கு எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கடுத்து பெல் பட்டனை ப்ரெஸ்.